சீனாவை பின்னுக்கு தள்ளி நம்ம இந்தியா கெத்து காட்டியிருக்கு. உலகிலேயே மூன்றாவது பெரிய விமானப்படை நமதுதான் தெரியுமா? ஆச்சரியமா இருக்குல்ல? உலகளாவிய விமான சக்தி தரவரிசையில W D M M A India இப்போ மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நாலாவது இடத்துல இருந்தோம். இப்போ சீனா நாலாவது இடத்துக்கு போயிருக்கு. நம்ம இந்தியாவை விட இப்போ அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டும்தான் முன்னிலையில இருக்காங்க. ஒரு காலத்துல சீனா தான் முன்னணியில இருந்துச்சு. ஆனா இப்போ ஆசியாவோட பவர் பேலன்ஸ இந்தியா மாத்தி எழுதியிருக்கு. இந்த ரேட்டிங் சும்மா விமான எண்ணிக்கையை வச்சு மட்டும் போடல. தாக்குதல் திறன், நவீனமயமாக்கல், பயிற்சின்னு எல்லாத்தையும் சேர்த்து இந்திய விமானப்படைக்கு அறுபத்தொன்பது புள்ளி நான்கு மதிப்பு கொடுத்திருக்காங்க. நம்ம விமானப்படையோட நிஜமான பலம் ஆபரேஷன் சிந்தூரில் தெரிஞ்சது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாசம் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர்ல துல்லியமான தாக்குதல்களை நடத்தி எதிரிக்கு பதிலடி கொடுக்கவே முடியாத அளவுக்கு ஒரு டஜன் விமான தளங்களை நம்ம ஆட்கள் அழிச்சாங்க. மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று பதினாறு விமானங்கள், அதுல போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள்னு எல்லாமே இருக்கு. அதுவும் அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் மாதிரி பல நாடுகளோட உபகரணங்களை வச்சு ஒரு சீரான படைய நம்ம ஏர்ஃபோர்ஸ் வச்சிருக்கு. இந்தியா வேகமா டெவலப் ஆகிற இந்த காலகட்டத்துல விமானப்படையில நம்ம முன்னேறி இருக்கிறது உலக அரங்கில் நம்ம நாட்டுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். தேச பாதுகாப்புல நம்மளை யாரும் அசைக்க முடியாது.